ஹாய் அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, மிச்சம் நீண்ட நாளுக்கு பிறகு மீண்டும் ஒரு ஸ்போக்கன் English வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எமது ஸ்போக்கன் English class வந்து செய்ய முடியாமல் நீண்ட நாள் எடுத்துச்சு. எனக்கு சுகமில்லாத காரணம் மற்றும் பல்வேறு பிரச்சனையினால நாளை இந்த வீடியோ எனக்கு செய்யலாம் போச்சு. ஓகே, மீண்டும் ஒரு ஸ்போக்கன் English கிளாஸில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஆசான் S L M Murshad. Okay, spoken English class வந்து நாம் வந்து நாளை நாளையிலேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கின்றோம். விரும்பிய மாணவ மாணவிகள் எமது வந்து வாட்ஸ்அப் குழுவினூடாக நீங்கள் இணைந்து கொள்ளலாம். எமக்கு என்ன எங்கள் தகவல் அனுப்பினீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் அனுப்பி உங்களோட தகவல் சொல்கிறேன். எமது ஃபோன் நம்பர் வந்து வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் ஏழு அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபது தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இதான் எமது வாட்ஸ்அப் இலக்கம். இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் உங்களோட தகவல் அனுப்பினீங்கன்னா ஸ்போக்கன் English செய்யக்கூடிய மாணவ மாணவிகள் இருந்தால் கட்டாயம் அனுப்புங்க. வெளிநாடு செல்ல இருக்கின்றார்கள், தொழில் செய்கின்றார்கள், அனைவரும் வந்து ஸ்போக்கன் English செய்ய விரும்புகின்றவர்கள் குறுகிய காலத்துக்குள்ள ஒரு மூணு மாதத்துக்குள்ள English நீங்கள் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசிடலாம். அப்படி பேச விரும்பினார்கள் சைபர் ஏழு அஞ்சு அறுபத்தஞ்சு அறுபது தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இந்த வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக உங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களது கிளாஸில் இணைந்து கொள்ள முடியும். ஓகே, இப்போ வாங்க, இன்றைக்கு நான் ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று உங்களுக்கு பண்ண போகிறேன், நல்லா குறைச்சிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம். இந்த பிஃபோர் சொன்னால் முன்பு. நம்ம சொல்லுவோம்ல, நீ போவதற்கு முன்பு என்கிட்ட சொல்லிட்டு போ, நீ சாப்பிட்றதுக்கு முன்பு என்கிட்ட கேளு, நீ தூங்குறதுக்கு முன்பு என்கிட்ட பேசு, நீ வந்து தொடங்குவதற்கு முன்பு எனக்கிட்ட கொஞ்சம் சொல்லுறப்பா. அப்படியெல்லாம் நம்ம English இல் தமிழில் சொல்லுவோம்ல, அதான் ஆங்கிலத்தில் எப்படி சொல்றேன்னு தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற ஒன்றும் இல்லை பிள்ளையே, நல்லா பாருங்க. பெஸ்ட்டு பிஃபோர் பயன்படுத்துங்க. பெஸ்ட் என்ன போறீங்க? பிஃபோர். அதை தொடர்ந்து வேர்ப் ஐஎன்ஜி போடுங்க. கிளியரா? பெஸ்ட் பிஃபோர் போடுங்க, அதை தொடர்ந்து வேர்ப் ஐஎன்ஜி. இப்போ பாருங்க, போவதுக்கு முன்பு. போறதுக்கு என்ன சொல்ற பிள்ளையே? கோ. அப்ப என்ன வரும்? கோயிங். கோன்னு சொன்னா போற, அதுல வேர்ப் ஐஎன்ஜி ஆக்கிட்டு சொன்னா கோயிங் வரும். அப்ப எப்படி வருவார்? Before going. Before going சொன்னா போவதற்கு முன்பு. பிஃபோர் கோயிங் போவதற்கு முன்பு. அடுத்த செய்வதற்கு முன்பு. செய்வதற்கு என்ன சொல்ற? டூ. டூ என்ன செய்யற. அப்ப என்ன சொல்ற? Doing. அப்ப செய்வதற்கு முன்பு என்ன சொல்ற? Before before doing. Before doing என்ன? செய்வதற்கு முன்பு. எடுப்பதற்கு முன். அப்படி எடுக்கிறதுக்கு என்ன சொல்றோம் இல்லையா? நல்லா கவனிங்க. எடுக்கிறதுக்கு டேக். அப்ப டேக்ன்னு சொன்னா எடுக்கிறேன். அதை வேர்ப் ஐஎன்ஜி ஆக்கிறோம்னா ஈய வெட்டிடணும், டேக்கிங். அப்ப பாருங்க, before taking.
Before taking பாருங்க. பிஃபோர் கோயிங் போவதற்கு முன்பு. பிஃபோர் Doing செய்வதற்கு முன்பு. பிஃபோர் டேக்கிங் எடுப்பதற்கு முன்பு. இதை சொல்லுங்க பாப்போம். நீங்க தொடங்குவதற்கு முன்பு எப்படி சொல்லுவீங்க? ஆ, எக்ஸலன்ட், நல்லா கேட்டீங்க புள்ள. எப்படி சொல்ல? Before starting. Before starting. Sorry, spelling mistake. Before starting. Before starting is என்ன? தொடங்குவதற்கு முன்பு. எதை தொடங்குவதற்கு முன்பு? ஏதாவது ஒன்று தொடங்குவதற்கு முன்பு. தொடங்குவதற்கு முன்பு என்னிடம் கேள் அப்படி சொல்றோம். தொடங்குவதற்கு முன்பு என்னிடம் கேள். இப்ப சொல்ல பாருங்க. இப்ப பாருங்க, போவதற்கு முன்பு என்கிட்ட சொல்லு. என்கிட்ட சொல்றதுக்கு என்ன சொல்றீங்க English ல?